குழந்தைகள் குதூகலிக்க கதை சொல்கிறார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
வணக்கம் மாணவ மாணவிகளே. நீ ஆடு அல்ல சிங்கம் அப்படின்னு யாராவது நாம் தளர்ந்து போயிருக்கும் போது நம்ம உற்சாகப்படுத்தினா எப்படி இருக்கும்? அந்த உற்சாகம் நமக்கு எப்போவுமே இருக்கணும். ஒரு கதையை சொல்கிறேன் கேளு. அந்த உற்சாகம் உனக்கு நிச்சயமாக எப்போதுமே உன் கூடவே இருக்கும். ஒரு காட்டில் ஒரு ஆட்டு மந்தை மேய்ந்து கொண்டிருந்தது. எல்லாமே வந்து அது பாட்டுக்கு யார் எங்கே போகிறா என்ன பண்ணுறா எதை பற்றியும் கவலைப்படாமல் மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் ஒரு பெண் சிங்கம், அது ஒரு கர்ப்பிணி பெண் சிங்கம் அந்த பக்கமாக வந்தது. அதுக்கு பசிச்சது. ஏதாவது ஒரு சின்ன ஆட்டையாவது நம்ம அடித்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வேகமாக வந்து அந்த ஆட்டு மந்தை மீது பாய்ந்தது. பாஞ்ச வேகத்தில் அது கீழே விழுந்து செத்து போச்சு. செத்து போகிற சமயத்தில் தன்னுடைய குட்டியை ஈன்று விட்டு செத்து விட்டது. ஆடுங்களுக்கெல்லாம் ஒரே பயம். அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி போச்சு. இந்த சிங்கம் செத்து கிடக்கிறது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு மெதுவாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்தது. பெண் சிங்கம் பெரிய சிங்கம் தன்னை ஒன்றும் செய்யாது செய்ய முடியாதுங்கிறதால எல்லாம் கிட்ட வந்தது. ஆனால் அந்த குட்டி சிங்கம் அதை பார்த்த உடனே ஆடுகளுக்கெல்லாம் ஒரு பாசம் வந்துருச்சு. கிட்ட வந்து அதை நக்கி கொடுத்தது. அது வந்து பசியில் தவிக்கிறத பார்த்துட்டு தன்னுடைய பாலையே கொடுத்தது. புல்லை நல்லா மென்று அதை எடுத்து அதோட வாயில் ஊட்டியது. இப்படியே இருக்கும் போது என்னாச்சு, குட்டி சிங்கம் ஆட்டு சிங்கமாக வளர்ந்தது. ஆடுகளின் மத்தியில் அது இருக்குது. மற்ற ஆடு எல்லாம் ஒரு அடி உயரத்திற்கு வளர்ந்துருந்தால் இது ரெண்டு அடி வளர்ந்துருக்கு. அகலத்தில் மூன்று அடி வளர்ந்துருக்கு. நல்ல கம்பீரமாக இருக்குது. ஆனால் தன்னை பற்றி அது என்ன நினைப்பு வைத்திருக்கிறது தெரியுமா? நான் சிங்கம் கிடையாது, எனக்கு உடம்பு வித்தியாசமாக இருக்குது, ஆனால் நான் ஆடு தான், நான் ஆட்டுப்பால் தான் குடிப்பேன், புள்ளி தான் நான் சாப்பிடுவேன், நான் மே மே அப்படி தான் கத்துவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. வேடிக்கையாக இருக்குல்ல உங்களுக்கு? இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் இன்னொரு ஆண் சிங்கம் அந்த பக்கமாக வந்தது. அதே ஆட்டு மந்தை, முன்னாடி வந்தது பெண் சிங்கம், இப்போ வந்திருக்கிறது ஆண் சிங்கம். வேகமாக வந்து அப்படியே தாவ போச்சு. சட்டுன்னு அது நின்றுடுச்சு. ஏன் தெரியுமா? தன்னுடைய பசியை கூட மறந்துட்டு அதுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. நம்ம இனத்தை சேர்ந்த ஒருவன் இங்கு ஆட்டோட ஆடா அலைஞ்சிக்கிட்டு இருக்கானே, பைத்தியம் மாதிரி இருக்கானே அப்படின்னு அதுக்கு கோபமே வந்துச்சு. வேட்டையாடுறதெல்லாம் விட்டுட்டு நேராக அந்த ஆட்டை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு என்ன உடனே அது மே மே என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்க அப்படின்னு கத்துனுச்சு. இது விடாமல் நேராக தர தர தரன்னு இழுத்துட்டு போய் அங்கே இருக்கிற ஒரு கிணத்துல காட்டுனுச்சு. பாரு அங்கே யார் இருக்கா அப்படின்னு. நீங்கள் தெரியுறீங்க அப்படின்னு. மடையா கூடவே பாரு, இன்னும் ஒருத்தர் இருக்கார் பாரு அப்படின்னு. ஆமாம் உங்களை மாதிரியே ஒருத்தர் இருக்காரு. அது நீ தாண்டா, நீயும் நானும் ஒன்றுடா அப்படின்னு அந்த சிங்கம் சொன்ன உடனேயே அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் மாமிச துண்டை எடுத்து வாயில் வச்சோடனே அது சாப்பிட்டது. சாப்பிட்டு ஒரு கர்ஜனை செய்தது பெரிய சிங்கம். அதை பார்த்து சின்ன சிங்கமும் கர்ஜனை செய்தது. அப்போ அந்த சிங்கம் சொன்னது, நீ ஆடு அல்ல, சிங்கம், வல்லமை பொருந்தியவன். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் நீ பலவீனனாகவே போவாய், பலசாலி என்று நினைத்தால் பலசாலியாகவே இருப்பாய். நீ ஆடு, பலவீனன் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை எல்லாம் விட்டு தள்ளு, தன்னம்பிக்கையுடன் நிமிர்ந்து நில் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் இந்த கதையை சொல்லி இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்வார். தம்பி தங்கைகளா, மாணவ மாணவிகளா, யாரும் பலவீனன் என்றது கிடையாது. எல்லோரிடமும் திறமைகள் இருக்கு, எல்லோரிடமும் நம்பிக்கை இருக்கு, எல்லோரிடமும் பலம் உண்டு. அந்த பலத்தை வெளிப்படுத்துவோம் வாருங்கள்.
குழந்தைகள் குதூகலிக்க கதை சொன்னவர் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.